அதாவது எந்த ஒரு வீடு கட்டும்போதும் நல்ல ஜன்னல் வசதி இருக்கா, வெளிக்காற்று நல்லா உள்ளே வந்து வெளியில் போதா அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடை கட்டணும். இதை வந்து அரசாங்கம் தான் ஒரு ஒரு ஜன்னல், ஒரு வீட்டில் நல்ல வெளிக்காற்று உள்ளே வந்து போகிற அளவுக்கு ஜன்னல் வசதி இருக்கா, அந்த மாதிரி அவங்க வீடை கட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி வாங்கணும். இந்த ஜன்னல் வெளிக்காற்று உள்ளே வந்து வெளியே போகிற அளவுக்கு ஜன்னல் காற்று போக்குவரத்து வந்து ஒரு வீட்டில் நல்ல சிறப்பாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதை அரசாங்கம் உறுதி பண்ணணும். அதற்குன்னு ஒரு சான்றிதழை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை நிர்பந்திக்கணும். ஒரு வீடு கட்டுறவங்கள இந்த சான்றிதழ் பெற வேண்டும், வெளிக்காற்று உள்ளே வந்து வெளியில் போகிற மாதிரி நல்ல ஜன்னல் வசதியோடு நீங்கள் வீட்டை கட்டியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு உறுதி சான்றிதழ் பெற்றால் மட்டும்தான் அந்த வீடை தொடர்ந்து கட்டுவதற்கு அந்த அந்த வீட்டுக்கான ஒரு வரைபடத்தை அனுமதிக்கணும். நிறைய வீடுகளை பார்த்திங்கன்னா ஜன்னலே இல்லை. ஒரு பயந்து போய் ஜன்னல் வைக்காமல் இருக்காங்களா என்னவோ தெரில. பெரிய பெரிய வீடுகளில் கூட ஜன்னல் வசதியெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏசி இருக்கிறனால எதுக்கு ஜன்னல் அப்படின்னு நினச்சிட்டு ஏர் கண்டிஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பணக்காரங்க கூட பெரிய பெரிய வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ஜன்னல் வசதியே இல்லை. உள்ளுக்குள்ளே வெளிக்காற்று உள்ளே வர மாட்டேங்குது, உள்ளே வந்து வெளியே போகிற அளவுக்கு ரொம்ப அனல் அடிக்குது. அதனால் இந்த மாதிரி யாரும் வீடு கட்டக்கூடாது. இதை வந்து உடனே அரசாங்கம் என்ன பண்ணால் உடனே ஒரு விதிமுறை போட்டுற வேண்டியதான், ஒரு சட்டத்தை போட்டுற வேண்டியதான். இப்படி தான் வீடை கட்டணும், வீடுனா வெளிக்காற்று உள்ளே போகிற மாதிரி நல்ல ஜன்னல் இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட அளவு அறைக்கு இந்த அளவுக்கு பெரிய ஜன்னல் இருக்கணும் அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்கணும். அந்த விதிமுறைப்படி தான் ஒரு வீடு கட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் இருந்தால் தான் மின் இணைப்பு கிடைக்கும், அது கிடைக்கும், குடிநீர் இணைப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறை இருக்கணும். அப்போ தான் மக்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா இது கண்டிப்பாக பின்பற்றி ஆகணும். வெளிக்காற்று உள்ளே நல்லா வந்து திரும்ப வெளியில் போகணும், மக்கள் உடம்பு குளிர்ச்சி அடையும். வெளிக்காற்று உள்ளே வராமல் ஒழுங்காக ஜன்னல் இல்லாமல் உள்ளே இருக்கிறவங்க அனலில் அனலாகி உடம்பு சூடாகி உடம்புல நோய் தான் வரும். அதனால் ஒரு நோயற்ற வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா வெளிக்காற்று நல்லா உள்ளே வந்து போகிற மாதிரி வீட்டில் ஜன்னல் வசதி சிறப்பாக இருக்க வேண்டும். நான்கு புறமும் நல்ல ஒரு ஜன்னல் இருக்கணும். அப்போ தான் அந்த வீட்டில் வசிக்கிற போது நல்ல ஒரு இனிமையான அனுபவம் கிடைக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாலும் வெளி உலகத்தை பார்க்கலாம். ஒரு காங்கிரீட்டில் ஒரு கூண்டு செஞ்ச மாதிரி குகை, இந்த காங்கிரீட் குகைகளாக வீடுகள் இருக்கக்கூடாது. காங்கிரீட்டு காங்கிரீட்டில் கூண்டு செஞ்ச மாதிரி இருக்கணும். ஒரு வெ உள்ளே இருந்தால் வெளி உலகை பார்க்க வேண்டும். அப்போ தான் மன அழுத்தம் இருக்காது. ஒரு ஜன்னல்லாம் ரொம்ப குறைவாக இருந்தால் அந்த வீட்டில் மன அழுத்தம் இருக்கும். வெளி உலகை பார்க்கணும். ஒரு நீங்கள் தூங்கி எழுந்திக்கிறீங்க, ஒரு சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரணும். அது மாதிரி வெளிக்காற்று உள்ளே வரணும். வெளி உள்ளேருந்து பார்த்தா வெளி உலகம் தெரிய வேண்டும். சுற்றி இருக்கிற வீடு எல்லாமே தெரியணும். குறிப்பிட்ட இடைவெளியில் வீட்டை கட்டணும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் மக்கள் ஒரு நோயற்ற வாழ்க்கை வாழ முடியும், மன அழுத்தம் இல்லாமல் வாழ முடியும். ஒரு நல்ல சுத்தமான காற்று, அதெல்லாம் அந்த போக்குவரத்து அது வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா இந்த விதிமுறையை ஒரு சட்டமாக மாற்றி அதை மக்களை க மக்கள் கடைபிடிப்பதற்கு நிர்பந்திக்க வேண்டும்.